இதுதான் அந்த கலர் பொடி, ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த கலர் துளுன்னு போட்டாவே போதும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் கிரீன் கலரில் அப்படியே மாறிடும். இந்த வெண்டைக்காய் ஷைனியாக இருக்கும். கடையில் போட்டு இப்படி வச்சுட்டு இருப்பான். ஒரு டிஷ்யூவோ ஒரு காட்டனோ ஒரு plain water, just plain water மட்டும் இப்படி பண்ணிட்டு இதில் மட்டும் ரப் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் கலர் வருது. அவன் ஏமாற்றுவான் நம்மளா, இது வந்து இப்படி தான் ஹைப்ரிடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தயவு செய்து எதுவும் ஏமாந்துட வேண்டாம். இதே போல தான் மிளகாவும், இது இயற்கையாக வந்த மிளகாய். இதுலேயும் அதே க்ரீன் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கும் அதே டெஸ்ட்டு தான். பாருங்க, வாழைப்பழம் அதுக்குன்னு ஒரு கெமிக்கல் இருக்கு, கலந்து அடிச்சோம்னா போதும். இது இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா போதும். டூ ஹவர்ஸ் இருந்ததுன்னா போதும், அந்த பழம் வந்து சீக்கிரமா பழுத்துடும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கிரீனா இருக்கு, காம்பு கிரீனா இருக்கு, பழம் மட்டும் பழுத்துருச்சு. இது இது வந்து இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழம். ஆனா நீங்க கடையில பாத்தீங்கன்னா இதுவும் எல்லோவா இருக்கும், இதுவும் எல்லோவா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த பழத்தை தயவு செய்து வாங்க வேண்டாம். கடையில போனா இந்த மாதிரி ஆப்பிள் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது, சுருங்கி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. சரி, இதுல வேக்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா நம்ம நகத்துல கூட சுரண்டி பார்த்துடலாம். ஒரு சின்ன நைஃப் எடுத்து மேலால இது ஃபுல் ஆஃப் வேக்ஸ், ஒரு பகுதியில் மட்டும் இவ்வளோ வேக்ஸ் இருக்கு. அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். இதில் இருக்கக்கூடிய இது அத்தனை வேக்ஸுமே ஸ்டொமக்கில் வந்து படிமானம் ஆரம்பிச்சிடும். அப்புறம் மட்டும் பார்த்தோம்னா இது அப்படியே கேன்சர் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தேன் மாதிரி இருக்கும், டிஃப்ரென்சியேஷனே தெரியாது. பிளெயின் வாட்டர், நான் வந்து ஒரு தேன் எடுத்து விடுறேன். இப்போ பாருங்க, இந்த தேன் தண்ணியோட ரியாக்டே பண்ணலை. இதே வந்து இதுவும் தேன் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, கரைஞ்சிரும். ரெண்டுமே பால். சோப் பவுடர் வந்து இதில் நிறைய கலப்பாங்க, எதுக்குன்னா நுரை வர்றதுக்காக. ஒரு இந்த மாதிரி கார்ட்போர்டு வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து டீ தூளா ஒன்று வந்து ஒரிஜினல், ஒன்று வந்து அடல்ட்ரேட்டட். இந்த மாதிரி அடல்ட்ரேட்டட் டீ இருக்கு அப்படின்னா மஞ்சள் மட்டும் அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நான் இதில் இதுலேருந்து எடுத்து இதில் போடுறேன். மிளகாத்தூளில் பாருங்க, இது வந்து இது வந்து நெய். இதில் வந்து என்ன எதுவுமே டிஃப்ரென்ஸே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும், பிளாக் கலரில் ஆகுது பாருங்க. இது பாருங்க ஒரிஜினல். வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அன்றாட வாங்கக்கூடிய காய்கறிகள், அன்றாட வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அதில் எப்படியெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்க, ஈஸி ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், நம்ம வீட்டிலேயே நம்ம என்னென்ன பொருட்கள் கலப்படம் இல்லாமல் நம்ம வாங்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, நேற்று வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பீன்ஸ் நாங்கள் நான் பிடிச்சோம். பட்டாணி பட்டாணி ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். இந்த பட்டாணி பாருங்கள், இது வந்து ப பட்டாணி. நேற்று நாங்கள் இதில் இருந்து நாங்கள் எடுத்தது இந்த பட்டாணி தான் நாங்கள் நேற்று எடுத்தோம். இந்த பட்டாணி கலப்பட பட்டாணி அப்படின்றது இது வந்து இயற்கையாக நாங்கள் வந்து நேச்சுரல் ப்ராடக்ட். இது இது வந்து கலப்படம். இது பார்த்தோம்னா ரெண்டுமே பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓப்பன் பண்ணி இந்த பேக்கெட்டில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இது நமக்கு வந்து இது தனிப்பட்ட முறையில் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது அடல்ட்ரேஷன். ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றப்போ ஒன்றுமே வேண்டாம், ஒரு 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 பீக்கரோ ஒரு டம்ளரோ ஒரு ஏதோ ஒன்று எடுத்துக்க. சும்மா plain water, this is a plain water. இது வந்து ஒரிஜினல், இது நாங்கள் போடுறேன். இந்த அடல்ட் இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற இது தெரியும். இந்த இது வந்து க்ரீன் கலர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது இது மெயினாக பார்த்தோன்னா வந்து கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய பொருள். மெயினாக முதல்ல பார்த்தோம்னா கொஞ்சமாக இப்போ எடுக்கிறோம்னா குழந்தைங்களுக்கு வயிற்று வலி இருக்கும், கேஸ் ட்ரபுள் இருக்கும், வயிற்று வயிற்றோட்டம் இருக்கும், வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு கொஞ்சம். இது நம்ம தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்னா இந்த கெமிக்கல் வந்து நம்ம பாடியில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு இருக்கிறப்ப பின்னாடி வந்து குடலில் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் இதுக்கு வந்து நிறைய உண்டு, ரொம்ப சான்சஸ் உண்டு.